வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, கேரள உயர்நீதிமன்றத்தின் உயர் ஓய்வூதிய தீர்ப்பு ஊழியர்களின் ஓய்வூதிய உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு படியாகும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கிய தீர்ப்பில் கேரள உயர்நீதிமன்றம் பங்களிப்புகள் மாதாந்திர அடிப்படையில் அல்லாமல் மொத்தமாக செலுத்தப்பட்டன என்ற காரணத்திற்காக மட்டுமே ஓய்வூதிய நிதி அமைப்பு EPF ஓய்வூதியதாரருக்கு அதிக ஓய்வூதியத்தை மறுக்க முடியாது என்று கூறியிருந்தது. உச்சநீதிமன்றத்தின் முக்கிய தீர்ப்பின் அடிப்படையில் மாண்புமிகு கேரள உயர்நீதிமன்றம் இயற்கை நீதியின் கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. நடைமுறை முறைகேடுகள் நீதியின் நோக்கங்களை தோற்கடிக்கக்கூடாது. 1952ஆம் ஆண்டு EPF திட்டத்தின் பத்தி 26/6 தேவைகளுக்கு ஏற்ப EPF ஊழியர்கள் மற்றும் முதலாளி இருவரிடமிருந்தும் பங்களிப்புகளை ஏற்றுக்கொண்டால் ஊழியர்கள் அதிக ஓய்வூதியத்திற்கு உரிமையுடையவர்கள் என்று நீதிமன்றம் கூறியது. நடைமுறை பிழைகள் காரணமாக கணிசமான சலுகைகள் மறுக்க முடியாது என்று GS லாஸின் மேனேஜிங் பார்ட்னர் சுனில் தியாகி ஜி நியூஸிடம் தெரிவித்தார். மாண்புமிகு கேரள உயர்நீதிமன்றத்தின் இந்த சமீபத்திய தீர்ப்பு அடிக்கடி எதிர்கொள்ளும் ஒரு பிரச்சனையை கையாளுகிறது என்றும் அதன் முடிவு ஊழியர் ஓய்வூதிய உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு நேர்மறையான படியாகும் என்றும் தியாகி கூறினார். திருவனந்தபுரம் பிராந்திய கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் என்ற கூட்டுறவு சங்கத்தின் ஓய்வு பெற்ற 4 ஊழியர்கள் கேரள உயர்நீதிமன்றத்தில் ரீட் மனுக்களை தாக்கல் செய்தனர். மொத்தமாக பணம் செலுத்தப்பட்டதா அல்லது தாமதமானதா என்பதை பொருட்படுத்தாமல் பணியின் போது முழு சம்பளத்திலும் பங்களித்த மக்களுக்கு EPFO அதிக ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்ற மனுதாரருக்கு சாதகமான தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு நியாயமான ஓய்வூதிய விதி விளக்கத்தின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஊழியர்கள் தங்கள் பங்களிப்புகள் மூலம் பெற்ற நன்மைகளை உறுதி செய்கிறது. இது தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி மற்றும் நியாயமான ஓய்வூதிய முறையை ஊக்குவிக்கிறது என்று அவர் மேலும் கூறினார். இந்த தீர்ப்பு பரவலான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் நடைமுறை தொழில்நுட்பங்களை விட பங்களிப்புகளின் உள்ளடக்கத்திற்கு முன்னுரிமை அளிப்பதால் ஆயிரக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்டகால நம்பிக்கை நன்மைகளை கொண்டு வரும் ஆற்றலை கொண்டுள்ளது என்றும் தியாகி கூறினார். குறைந்தபட்ச தேவைகளுக்கு மேல் ஓய்வூதிய திட்டத்திற்கு பங்களித்த போதிலும் EPFO நடைமுறை குறைபாடுகள் காரணமாக அதிக ஓய்வூதிய கோரிக்கைகள் மறுக்கப்பட்ட அல்லது தாமதங்கள் அல்லது மொத்த தொகை பங்களிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு இந்த மைல்கல் தீர்ப்பு மிகவும் தேவையான நிவாரணத்தை வழங்குகிறது. இந்த முடிவு மற்ற உயர் நீதிமன்றங்கள் இது போன்ற வழக்குகளை விளக்கும் போது ஊழியர்களின் நலன்களில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கும் என்று அவர் மேலும் கூறினார். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.